எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மினி தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. அது தட்டைன்னு சொல்லுவாங்க, நிப்பேட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து உப்பு இருபது கிராமு. ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு உப்பு இருபது கிராமு. மஞ்சள் கலர் கொஞ்சம் போட்டுக்கலாம். டால்டா வந்து நூறு கிராம் டால்டா ஹீட் பண்ணி அப்படியே தண்ணியிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போதும் போதும் பாதி போடு.
அடுத்து வந்து காஞ்சி மிளகாய் முப்பது கிராமும் தனியா முப்பது கிராமும் ரெண்டும் லைட்டாக மிக்சியில் அடித்து போடணும். அடுத்து வந்து பச்சை மிளகாய் ஐம்பது கிராமு, பூண்டு இரநூறு கிராமு. ஏன்னா இதுக்கு மெயினாக பூண்டு தான் மெயின், இதுக்கு அந்த டேஸ்ட் வர்றதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மைதா வந்து ரெண்டு கிலோ மைதா எடை போட்டு வச்சுருக்கு. இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே மைதா ரெண்டு கிலோவும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போடுங்க.
மைதா கொட்டினோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோடனே இந்த பதமாக வந்துடும். ஏன்னா நம்ம அளவு போடுறோம்னா ரெண்டு கிலோ மைதா ரெண்டு லிட்டர் தண்ணி போடும்போது கரெக்டான அளவு வந்துடும் உங்களுக்கு. அந்த வெள்ளை வெள்ளை இல்லாமல் க்ளீனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்கு நம்ம மஞ்சள் கலர் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கலராக பளிச்சுன்னு இருக்கும். ஆ நல்லா மாலிஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி சுத்தமாக மாலிஷ் பண்ணி நம்ம பிசையும் போது இந்த மாதிரி வந்துடும் நமக்கு சைனிங்கை. அது மாதிரி நீட் நீட்டாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி ஒரே அளவாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுனா சின்ன சின்ன உருண்டை போட்டு கூட கோலி பண்ணி நம்ம மிஷினில் நம்ம த சப்பாத்தி மிஷின் மாதிரி இருக்கும், அதில் வச்சு கூட தட்டிக்கலாம். இது நாங்கள் வந்து அந்த மாதிரி மிஷினில் தான் தட்ட போகிறோம். இந்த சப்பாத்தி தட்டுற மிஷினில் எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒயிட் எடுத்துக்கோ. ம்
இந்த மாதிரி கட்டி கட்டி போட்டு நான் வாரில் அழுத்தி போட்டுருவேன்.
அந்த சூட்டோடு இதை நல்லா மாலிஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும்.
லைட்டாக அந்த தான், ரொம்ப தட்டினா பட்டையாயிடும்.
ஏன்னா ஆறிடுச்சுன்னா பளபளன்னு போயிடும் அது.
லைட்டாக
அதனால் சூட்லேயே ரெடி பண்ணிக்கணும்.
இந்த பூண்டு பச்சை மிளகாலாம் கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கணும். ஏன்னா அதிலே தே ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் தொரு தொருன்னு அரைச்சிருக்கேன். இந்தாருங்க, கையிலே கூட அமுக்கலாம். அப்படியே
ம்
நான் என்ன டக்கு டக்குன்னு அமுக்கிறேன்.
அவ்வளோதான்.
கையிலே அப்படியே அப்படியே அமுக்கலாம்.
அப்படி அமுங்க. சும்மா உள்ளங்கையில வச்சு ஒரு அமுக்கு,
ஆ
ம்
அவளே
இது உள்ளங்கையில் நல்லா அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டு ஒரே அமுக்கு இந்த மாதிரி அமுக்கிட்டோம்னா
லைட் லைட்டாக அமுக்குனா வேலை ஆகிடுது. ரொம்ப தட்டிட்டீன்னா வேக்காடாகி தீஞ்சு
நல்லா க்ளீனாக தட்டிக்குது.
தீஞ்சு போயிடும்.
போயிடும். அது ஒன்று
ம்
இல்லை நம்ம வீட்டில் சப்பாத்தி தட்ட மிஷின் வச்சுருந்தோம்னா கூட மிஷினில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கணும்னா ஒரே லெவலாக வந்துடும்.
போல் இந்த இதே மாதிரி அருமையாக இருக்குது. மாஸ்டர் கட்டாமல் இருக்கிறாரு.
நான் கையிலேயே தட்டி தட்டி போடுறோம் பாருங்கள். அதே மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா ரவுண்டாக தட்டிக்கலாம். ஏன்னா கையில் ஒட்டாது மைதான்றதுனால
அது சாஃப்டாக தான் இருக்குது. கையில் மனசுக்குன்னா டைட்டாகிடும் கொஞ்ச நேரத்தில்.
க்ளீனாக இருக்கும்.
ம்
ஃபுல்லாக தட்டியாச்சு. எல்லாத்தையும் ஒரே மேலே தட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ரெண்டு கிலோ மைதா தான் இது. இவ்வளோ இருக்குது பாருங்கள். அடுத்து ஆயில் ஊற்றி நல்லா சூடு வந்து நல்லா சிறுன்னு பாருங்கள்.
இருக்கு, கரெக்டாக இருக்கு போடு.
இந்த மாதிரி சரு சருன்னு இருக்கும் பாருங்கள். சூடு இருக்கணும்.
அதே
ஆ
போட்டோன்னே பாருங்கள், போட்டோன்னே இந்த மாதிரி குப்புன்னு நல்லா வரணும். அந்தளவுக்கு சூடு இருந்தால் போதும். இந்த சூடு கம்மியாகவும் போடக்கூடாது.
அவ்வளோதான்.
க்ளீனாக
அருமையாக இருக்கு கலர்.
நல்லா சூடு வச்சு போட்டோம்னா பீஸ் உடையாது, நல்லா க்ளீனாக இருக்கும்.
ஜாஸ்தியாக
வேக்காடை இது வந்து நல்லா ஃபுல்லு வேக்காடை பாருங்கள்.
அப்படியே நேந்திர சிப்ஸ் மாதிரி இருக்குது. ஆ
வேக்காடை ஆயிடுச்சுன்னா நமக்கு இந்த முறையெல்லாம்
சரி.
மிளகா தான் ஜாஸ்தி
நல்லா அடங்கிடும். நம்ம அதை தான் நம்ம வேக்காடை ஆனதா என்னென்னு நம்ம செக்கப் பண்ணுறது.
என்ன?
முறை சுத்தமாக வராது.
அது சூடு ஆறுனா சரியாக
ம்
அப்போ இருக்கும்போது நம்ம டக்குன்னு அள்ளி போட்டுடலாம். ஏன்னா முறை இருக்கிற வரைக்கும் வேக்காடை ஆகலைன்னு அர்த்தம்.
மச்சான் நான் ட்ரை டபுள் கார் போடுறது.
முறை அடங்கிடுச்சுன்னா இந்த குப்பிள் மாதிரி வர்றது அடங்கிடுச்சுன்னா வேக்காடை ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
நான் சின்ன ட்ரையே போட பெரிய ட்ரைக்கே
அது க்ளீனாக ஆயிடுச்சு வேக்காடை.
போடு.
எல்லாத்தையும் போடு.
அடுத்து அதையும் போட்டு.
எடுத்துக்கலாம்.
கரெக்டாக
எல்லாத்தையுமே ஒன்று வேக்காடு விட்டு எடுத்துக்கலாம்.
ஆ போடு,
ரொம்ப சிம்பிளான இதுதான். நம்ம வீட்டில் செய்கிறதுனா ஒரு கிலோவுக்கு செய்கிறதுனா நான் அளவு போட்டுக்க அதில் பாதி எடுத்துக்கினா போதும்.
எல்லாத்தையும் போடு ஒன்றா.
இல்லை அரை கிலோவுக்கு செய்கிறதுனா பிரச்சனை இல்லை, அது கணக்கு பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம்.
கரெக்டாக
அது ரொம்ப ஈஸியான
ஒரு ஆட்டு ஆட்டி ஒன்று தானே? ஒன்று அப்படி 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 ஏன்னு கேட்டேன்.
மெத்தடு தான் அது.
அக்கவே காணோம்.
முறை நல்லா இந்த மாதிரி உம்பி வரணும்.
ஓ ஒட்டின்னு மாதிரி ஒட்டின்னு அதுதான்.
வேக்காடு ஆக ஆக நமக்கு அந்த முறை அப்படியே நின்றுடும், குபுலி வர்றது.
ஆ ஆ
நம்ம அதை கணக்கு பண்ணி அள்ளிக்கலாம். இந்த பாருங்க, நல்லா வேக்காடு ஆயிடுச்சுன்னா கலரும் இந்த மாதிரி திரும்பிடும். நமக்கு அந்த முறையே குபுலி வராமல் இருக்காங்க. அப்போ இருக்கும்போது நம்ம டக்குன்னு அள்ளி போட்டுற வேண்டியதான். வேக்காடு க்ளீனாக இருக்கும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
கொஞ்சம் உட்காந்து பிரிஞ்சு போயிடும் சரியா?
ஆமாம் ஆமாம், வாசனை
சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு இதோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது ஒரே கலர் ஆயிடுச்சு.
லைட்டாக கட் இது பண்ணி.
பேப்பர் எத்தனை காணும்.
ம்.